Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யூதா புஸ்தகம் மூன்றாவது வசனம், விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது. பாருங்கள், வசனத்திலே யூதா என்கிற தேவ மனுஷன் இந்த இடத்துல சொல்லுகிற வார்த்தை, விசுவாசத்திற்காக நீங்கள் போராட வேண்டும். நிறைய வேளையில் நம்முடைய போராட்டமானது உலகத்தோடு கூட காணப்படுகிறது, பிரச்சனைகளோடு கூட காணப்படுகிறது. அநேக நேரத்தில் நம்ம சில பேர்கிட்ட பேசினா தெரியும், உங்கள் வாழ்க்கையில் எங் என்ன போராட்டம் இருக்குன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, எனக்கு பணத்தில், எங்கள் வீட்டில் இந்தந்த பிரச்சனை, பலவிதமான போராட்டத்தை ஜனங்கள் சொல்லுவார்கள். ஆனால் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த விசுவாசத்திற்காக நீங்கள் போராட வேண்டும். ஏன்னா அந்த கடைசி நாட்களில் விசுவாசம் குறைந்து போய்கொண்டே இருக்கிறது. பக்க வழியாய் நிறைய பேர் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். தவறான உபதேசம், தவறான வார்த்தைகள், வசனத்தை சத்தியத்தை சத்தியமாய் பேசாதபடி குளறுபடியாய் பேசுகிற ஒரு காரியங்கள், பல ஜனங்களை டீவியேட் பண்ணுகிற, டைவர்ட் பண்ணுகிற பல காரியங்கள் தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை, விசுவாசத்திற்காக போராடணும். தினந்தோறும் ஆண்டவரை நோக்கி ஜெபித்து, ஆண்டவரை இன்னும் விசுவாசத்தோடு நான் வாழணும். விசுவாசம் இருக்குமே ஆனால் நாம் இன்னும் பலனடைய முடியும். விசுவாசத்தோடு வாழ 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 நமக்குள்ள நல்மனசாட்சி உண்டாகும். விசுவாசத்தோடு நம்ம வாழ வாழ நமக்கு தைரியம் கிடைக்கும். விசுவாசத்தோடு வாழ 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 நம்முடைய வாழ்க்கையில அடுத்த லெவல்குள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில செல்ல கர்த்தர் உதவி செய்வார். அதனால தான் பேதுருவை பார்த்து சத்துரு க கர்த்தரிடத்துல கேட்கிறான், பேதுருவை சொலகுல புடைக்கிற மாதிரி நான் புடைக்கட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது ஆண்டவராக இயேசு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக நான் வேண்டிக் கொண்டேன். பாருங்க, நம்முடைய இயேசு கிறிஸ்து விசுவாசத்திற்காக நம்மை பழக்குவிக்கிறார். விசுவாசத்தோடு நம்ம ஓடணும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவிசுவாசத்தோடு இருந்தீங்கன்னா இன்றைக்கு சொல்லுங்க, இயேசுவே எனக்கு விசுவாசத்தினால நிரப்புங்க. எந்த காரியம் செய்தாலும் உம்முடைய விசுவாசத்தோடு செய்யணும். எனக்குள்ள இருக்க அற்ப விசுவாசம், அவிசுவாசம் எல்லாம் மாறட்டும். விசுவாசத்தோடு உம்மை தேடணும், விசுவாசத்தோடு நான் ஜெபிக்கணும், விசுவாசத்தோடு நான் உம்மை இன்னும் அதிகமாய் தேடணும் என்று சொல்லி ஜெபம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களை ஸ்திரப்படுத்துவார். எந்த கண்ணிகளிலும் சிக்காமல் உங்களை நடத்துவார். போராட்டம் எதற்கு போராடணும் தெரியுமா? விசுவாசத்திற்காக போராடுங்கள். உங்கள் வாழ்வை தேவன் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்வையும் ஆசீர்வதித்து விசுவாசத்திற்காக போராடுகிறவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.